நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல மனமகிழ்ச்சியான அதிகாலை நேரத்தில் உம்முடைய திருவார்த்தைகளை நாங்கள் தியானிப்பதற்கு எங்களுக்கு நீர் தயவு பண்ணும். பேசுகிற அடியேனும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளும் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக செயல்பட உதவி செய்யும். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த அதிகாலை நேரத்துல இந்த தொலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற அன்பு சகோதரர் சகோதரிகள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட சில வசனங்களை நாம் ஒரு தலைப்பின் வழியாக தியானிப்பது வழக்கம். இன்றைக்கு திருச்சபையிலே திருவிருந்து அப்படின்ற ஒரு தலைப்புல சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வருகிறேன். திருச்சபையிலே திருவிருந்து அப்படின்னு சொல்லும் பொழுது கம்யூனியன் சொல்லுவாங்க, ரா விருந்துன்னு சொல்லுவாங்க, ரா போஜனம் என்று சொல்லுவாங்க. ஆகவே பல பெயர்கள் இருந்தாலும் செயல் ஒன்றுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக சீஷர்களோடு மேல் வீட்டு அறையில அவர் போஜனம் செய்தார், ஆகாரம் சாப்பிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆகாரம் சாப்பிடுவது எந்த வகையில அந்த யூத மார்க்கத்தில் உள்ள மக்கள் சாப்பிட்டாலும் கடைசியில ஒரு திராட்சை ரசம் கொடுப்பது வழக்கம். இந்த திராட்சை ரசம் ஏன் கொடுக்கறாங்க, எதற்காக அதை செலக்ட் பண்ணாங்க? யூத மக்கள் வாழ்கிற இடத்துல அந்த இஸ்ரேல் தேசத்துல பல வகையான பழ வகைகள் இருக்கிறது. வேறு ஏதாவது பழ வகைகள் அவர்களுக்கு கொடுத்திருக்கலாமே, ஏன் இதை மட்டும் ஜூஸ், இந்த திராட்சை பழ ஜூஸ் மட்டும் ஏன் கொடுக்கறாங்க, அதுவும் விருந்துகளில, விசேஷமான விருந்துகளில கொடுக்கறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கேள்வி எழும்பலாம். அந்த மாதிரி எனக்கு கூட யோசித்திருக்கிறேன் கடந்த நாட்களில. அது நன்றாக அந்த வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து வாசிக்கிற பொழுதுதான் எவ்வளவு பழங்கள் இருந்தாலும் இதை ஏன் ஆண்டவர் செலக்ட் பண்ணாருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா தோணுச்சு. குறிப்பாக அந்த திராட்சைப்பழ அந்த ரசம், அந்த ஜூஸ், அது வந்து ரத்தத்துக்கு சமமானது. அதாவது ரத்தம் உள்ள கலர்ல அது இருந்தாலும் கூட ரத்தத்துக்கு சமமான நிலையிலே அதை பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொல்லி யோசித்தோம் சொன்னா, அதுல மிக முக்கியமானது அந்த தேசத்தினுடைய விளைச்சலிலே கோதுமையும் திராட்சை பழமும் அதிகமான விளைச்சல் இருக்கிறது என்பதையும் அங்கே வேதத்துல பல இடங்களில் ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கோதுமை, திராட்சை, ஒலிவ எண்ணெய், இது போல முக்கியமான சில பொருட்களை அது முக்கியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த திராட்சை பழ ரசம் என்பது விருந்துகளிலே முக்கியப்படுத்துவதற்கு காரணம், அது சிவந்த ரத்தம் சிவந்த கலரிலும் அது மிகவும் ருசிகரமான ஒரு ரசமா இருப்பதனாலும் தேவன் தன்னுடைய வாழ்வை அவருடைய செயல்பாட்டுல தன்னையே அதுக்கு அந்த திராட்சை செடிக்கு ஒப்பாகவும் பல இடங்களிலே வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்க யோவான் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல ஒன்னுல இருந்து பத்து வசனங்களை நீங்க வாசிக்கிற பொழுது ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறார். ஒரு விருந்து வீட்டுக்கு அழைக்கப்படுகிறார். அந்த கானா ஊர் என்கிறதான இடத்துல அந்த விருந்து இடத்துல எல்லாருக்கும் சாப்பாடு வகைகள் கொடுக்கிற பொழுது திராட்சை ரசம் கடைசியில கட்டாயம் திராட்சை ரசம் கொடுக்கணும், திராட்சை ஜூஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கப்படுகிற பொழுது அது சற்று குறைவுபட்டு போயிட்டுது. இது எல்லாம் நம்ம வேதத்தை வாசித்த எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஆண்டவர் அங்க முதல் அற்புதம் செய்கிறார். அதுல ஒரு முக்கியமா சொல்லப்படுவது என்னன்னா, காலியான பாத்திரத்தை நீங்க தண்ணியில நிரப்புங்கன்றாரு. நிரப்புனாங்க. எடுக்கும்போது திராட்சை ரசமா மாறிட்டு இருக்கு. ஆண்டவருடைய அற்புதம் அது. அப்போ அந்த அந்த விருந்து சாலையில இருக்கிற முக்கியமான முக்கியஸ்தர் என்ன சொல்றாரு, இவ்வளோ நேரம் நல்ல இவ்வளோ ருசிகரமான திராட்சை ரசத்தை வச்சுட்டு இதுக்கு முன்னாடி கொடுத்தது ருசி குறைந்ததா கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற அந்த வசனத்தெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு திராட்சை ரசம் என்பது ரொம்ப ரொம்ப ருசி உள்ளதாய் இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல பாருங்க, யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்துல ஒன்னுல இருந்து வாசிக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். முதல் வசனத்திலிருந்து வாசிக்கணும்னா, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். அப்ப அந்த திராட்சை செடிக்கு தன்னையே ஒப்பாக சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். அந்த தோட்டத்தினுடைய முதலாளி பிதாவாகிய தேவன் என்பதையும் அங்க சுட்டி காண்பிக்கிறார் ஆண்டவர். அப்போ எவ்வளோ அங்க மரம், செடி, கனிகள் வகைகள், காய் வகைகள், பயிர் வகைகள் எல்லாம் இருந்தும் கூட திராட்சை செடியை ஏன் ஆண்டவர் முக்கியப்படுத்துகிறார் என்பதை இதன் வழியா நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். கோதுமை, திராட்சை செடி, ஒலிவ எண்ணெய் மற்றும் அந்த வார்கோதுமை, அத்தி அத்திப்பழம், இவ அந்த மாதுளை பழம், இவைகளெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்ட காய்கறி பழ வகைகள் எல்லாம் குறிப்பிடலாம். அதுல குறிப்பாக இந்த திராட்சை செடியும் கொடியும் அதனுடைய கனியையும் முக்கியப்படுத்தப்படுகிறது.
இதுக்கு ஆண்டவர் ஆண்டவர் தன்னையே சொல்லுகிற அந்த சூழலையில பார்க்கும்பொழுது நம்ம இதை கட்டாயம் நம்ம சிந்திக்க வேண்டும். ஐந்தாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றாரு. அப்போ கடவுளுக்குள்ளே நாம இருக்கணும், நமக்குள்ளே கடவுள் இருக்கணும். அப்ப எவ்வளவு பெரிய அது முக்கியமான வார்த்தை பாருங்க. நான் நம்ம ஒருத்தர் ஒருத்தரை கேட்டுக்கிறோம். நான் உங்களை கேட்கிறேன், நீங்க என்ன என்ன கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லைன்னு சொல்ல சொல்லுவீங்களா? இல்ல இருக்கிறான்னு தான் சொல்லுவீங்க. இல்லைன்னா கூட இல்ல இருக்கிறாருன்னு சொல்லுவீங்க. நானும் அப்படிதான் சொல்லுவேன். இது ஆண் கடவுளை ஆராதிக்கிற பிள்ளைகள் ஒரு அன்றாட வாழ்வில நட வேண்டிய நடக்க வேண்டிய ஒரு சம்பவம். கடவுள் நமக்குள்ள இருக்கணும். அதுக்கு என்ன அதுக்கு நமக்கு காரணமா இருக்கணும், என்ன அதுக்கு எதிர்பார்ப்பா இருக்கணும்னா சுத்தமா இருக்கணும், இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயத்துல சுத்தம் உள்ளவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் மலைப்பிரசங்கத்தின் போது சொல்லுவாரு. அந்த விதமா இருதயத்துல சுத்தம் உள்ளவர்களுக்கு உள்ளம இருந்தாதான் கடவுள் நமக்குள்ளே வாழ்வார். அப்ப அந்த இருதயம் அவருக்கு நமக்குள்ள அவருக்கு என்ன இருதயத்துக்குள்ள கடவுள் இருக்கணும், நாம் கடவுளுக்குள்ள இருக்கணும். கடவுளுக்குள்ள நாம எப்படி இருக்க முடியும்னா அவரை ஆராதிப்பது, அவரை விசுவாசிப்பது, அவரை நம்புவது, அதுதான் முக்கியம். அப்போ அந்த அளவுக்கு அந்த திராட்சை செடியினுடைய கனி வகைகளை குறித்தும் அந்த செடியை குறித்தும் அவ்வளவு அழகு சொல்றாரு. ஏழாவது வசனம் சொல்லும்போது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ ஆண்டவர் நமக்குள்ள இருந்து, நான் கர்த்தருக்குள்ள இருந்து அந்த விதமா ஒரு உறவோடு கூட அவர்கிட்ட கேட்கும்போது கட்டாயம் நமக்கு கொடுப்பார் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, நீங்க பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல சொல்லும் பொழுது பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்படுகிறது. கவனிங்க, அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஆறு, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணும் பொருட்டு பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மனுஷ ஜாதி, நாமெல்லாம் மனுஷ ஜாதி, கிறிஸ்தவங்க மட்டும் இல்ல, உலகத்துல அத்தனை மத விதமான மக்களும் மனுஷர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மனுஷ ஜாதிகளை ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமி எங்கும் அவர்களை குடியிருக்க செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆதாம் தொடங்கி, ஆதாம் தான் முதல் மனிதன். அப்ப அவரை எதனால தொடங்கினார்னா ஒரே ரத்தம், கடவுளுடைய ரத்தம். அந்த ஆதாமுக்குள்ள இருக்கிற அந்த சுவாசம் கடவுளால கொடுக்கப்படுகிற சுவாசம். அவர் நாசியிலே ஊதினார் என்று சொல்லப்படுகிறதுனால ஆதாமுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த அந்த நம் அந்த ரத்தமும் சதையும் அவருடைய மூச்சும் கடவுளாலே கொடுக்கப்பட்டது என்பதை உறுதிப்பட உறுதி செய்யப்படுகிறது. அந்த மனிதன் தொடங்கி இன்றைக்கு பிறந்திருக்கிற, இல்ல பிறந்து முடிந்து போனவங்க, இனி வரப்போற காலங்களில பிறக்க போறவங்க, எந்த மனிதா இருந்தாலும் அவர் ஒரே ரத்தத்தினாலே, ஒரே கடவுளாலே உண்டாக்கப்பட்டவர்கள், அவருடைய ரத்தத்தினால பிறப்பிக்கப்பட்டவர்கள். அவர்களை பிறப்பித்து பூமி எங்கும் குடியிருக்க செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அதுல எழுதப்பட்டிருக்கிறது இந்த அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஆறுல. அப்ப நாமெல்லாம் எல்லாரும் அவருடைய ரத்தத்தினால உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, பவுல் ரோமாபுரிக்கு எழுதும்போது ஒரு வார்த்தை எழுதுறாரு அஞ்சு ஒன்பதாவது வசனத்துல, அஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்க ரட்சிக்கப்படுகிறது அதிக நிச்சயமாமே. அவருடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினாலே நாமெல்லாம் பாவ மன்னிப்பு பெற்றிருக்கிறோம். அவருடைய ரத்தம் எந்த வகையில நம்ம மன்னிப்பு பெற முடிகிறதுனா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் நாம் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே எனக்கு கொடுக்கப்படுகிற இந்த திராட்சை ரசத்தினுடைய உள்ளான அர்த்தம் உம்முடைய ரத்தமாக நான் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதுதான் முக்கியம். அங்க கொடுக்கப்படுவது என்னமோ திராட்சை ரசம் தான், திராட்சை பழத்தினுடைய ஜூஸ் இல்லையா? அந்த ஜூஸ அவங்க ஆராதனை வேளையில அதை தெய்வ சமூகத்துல வைத்து அதை ஜெபித்து அதை ஆசீர்வதித்து அந்த அதை நமக்கு கொடுக்கும் பொழுது அது தேவனுடைய ரத்தம் என்று நம்ம நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம், அதனால நம்ம பெற்றுக்கொள்ளுகிற பொழுது அது ஆண்டவருடைய சரீர சரீரத்தில் இருக்கிற அந்த ரத்தத்தை நம்ம சரீரத்துக்குள்ளாக அதை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது அந்த உறவு முறையை உறுதிப்படுத்துகிறது. அதுதான் அதுல சொல்லப்படுகிறது, புதி புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் இந்த உடன்படிக்கை, இந்த உறவு முறையை எதனால ஆண்டவருக்கும் நமக்கும், எனக்குள்ள ஆண்டவர் இருக்கணும், நான் ஆண்டவருக்குள்ள இருக்கணும், இந்த உறவு ஐக்கியம். அவர் அப்பா, நான் பிள்ளை, அவர் அப்பா, நான் மகள், இந்த உறவை ஏற்படுத்துகிறது தான் இந்த ரத்தம். இந்த ரத்தம் எதை குறிப்பிடுகிறதுனா திராட்சை பழனுடைய ரத்த அந்த எசன்ஸ், அந்த ஜூஸ், அந்த அதன் மூலமாக நாம ஆண்டவருடைய உறவை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்று அறிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல பவுல் அழகா சொல்லும் போது சொல்றாரு, ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி அஞ்சுல, போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று என்றார் அப்படின்னு சொல்லப்பட்டது.
இந்த இந்த ஆண்டவருடைய சமூகத்துல நாம் இந்த திராட்சைப்பழ ரசத்தை விசுவாசத்தோடு, சும்மா ஏதோ சாப்பிட்றது இல்லை, ஏதோ கொடுக்கறாங்கன்றது இல்ல, விசுவாசம், அந்த நம்பிக்கை, உறுதியான சிந்தனையோடு நம்பிக்கையோடு அதை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது இது ஆண்டவருக்கும் நமக்கும், கடவுளுக்கும் நமக்கும், இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. நான் அவருடைய பிள்ளை, அவர் என்னுடைய அப்பா, அவர் என்னை உண்டாக்கினார், நான் அவரோடு நான் அவரால் உண்டாக்கப்பட்டேன். இந்த உறவை ஏற்படுத்துகிறது. ஆகதான் இத பயத்தோடும் பக்தியோடும் ஒரு நடுக்கத்தோடும் அந்த அப்பத்திலே நம்ம பங்கெடுக்க வேண்டும், அந்த விருந்திலே நம்ம பங்கெடுக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. கொலோசெயர் ஒன்னு பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசெயர் ஒன்னு பதினாலு, கிறிஸ்துவுக்குள் அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பியா மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகியிருக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலதான் நம்ம பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம், அதுல இருந்து மனம் திரும்பப்பட்டிருக்கிறோம். எதனால? பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று திருவிருந்திலே பங்கெடுக்கிற பொழுது ஒரு மனிதன் புதிய மனிதனாக மாறிவிடுகிறான். இதுல சரீரத்துல அல்ல, இருதயத்துல, அவனுடைய விசுவாசத்துல ஒரு புதிய மனுஷியாக மனுஷனாக மாற்றப்படுகிறது. வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லப்படுகிறது. அப்ப நான் பாவ வாழ்க்கையில விபச்சாரம், வேசித்தனம், கள்ளத்தனம், கெட்ட வார்த்தை, குடி, வெறி, இப்படி உலகத்தில் இருக்கிற லௌகீக இச்சையில விழுந்து கிடந்த ஒரு மனிதனை அவனை கொண்டு வந்து தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவன் விசுவாசத்துக்குள்ளே அவனை தட்டி எழுப்பி அவனை தண்ணீரிலே மூழ்கி மூழ்க செய்து, தண்ணீரிலே மூழ்குவதற்கு ஒரு அடையாளம், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீ முழுமையா நீ கழுவப்படுகிற அப்படின்ற அந்த மூழ்கி அவன் கொண்டு போய் தேவாலயத்துல வைத்து பலிபீடத்துக்கு முன்பாக வைத்து தேவனுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் அதை புசிக்கும்படியாக கொடுக்கப்படும் பொழுது அவன் புதிய இருதயத்தை புதிய மனிதனாக மாறிவிடுகிறான், புதிய மனுஷியாக மாறிவிடுகிறாள். இதுதான் வேதம் நமக்கு திட்டமாய் வலியுறுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல பாருங்க, எபேசியர் ஒன்னு பதின ஒன்னு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ரத்தத்தாலே பாவம் மன்னிக்கப்பட்டு மீட்பு உண்டாகிறது. அவருடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம், அதுதான் நம்ம அடையாளமா திராட்சை ரசத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ அவருடைய ரத்தத்துக்கு அவ்வளவு வல்லமை, அவ்வளவு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பாருங்க, யோவான் சுவிசேஷத்துக்கு மறுபடியும் நான் வருகிறேன். யோவான் ஆறாவது அதிகாரத்துல நான் வானத்திலிருந்து நாற்பத்தி ஓராவது வசனம், யோவான் ஆறு நாற்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லப்படுகிறது, நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்னதின் நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்தார்கள். அவர் சொல்றார், ஆண்டவர், நானே வானத்திலிருந்து வந்த அப்பமா இருக்கிறேன், நானே போஜனம் பண்ணுவதற்கு உடையவரா இருக்கிறேன். எந்த அர்த்தத்துல சொல்றாருன்னா, நம்ம இந்த உலக வாழ்விலே உலகத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற சூழலில சாப்பிடக்கூடிய உணவாக அல்ல, இது ஆவிக்குரிய உணவாக, இது இந்த சரீரம் இல்லாத உள்ளான இருதயத்துல ஒரு ஆவியிலே இருக்கிற ஒரு சூழலிலே சாப்பிடக்கூடிய உணவாக அவர் சொல்லுகிறது நம்ம இதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்ற, ஜீவ அப்பம் நானே. அப்போ ஒரு மனிதனுக்கு ஜீவனை கொடுப்பதும் எடுப்பதும் என்னுடைய அதிகாரத்தில் இருக்கிறது, அதை ஜீவனை கொடுக்கிற அப்பமே நானா இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ இஸ்ரவேல் மக்களுக்கு மோசேயின் காலத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். ஆனா இன்றைக்கு அவர் கொடுக்கிறது இந்த மெய்யான திராட்சை ரசமும் அவருடைய அப்பமுமாக இருக்கிறது என்பதை நம்ம மறந்து போக முடியாது. காரணம் என்னன்னா, அவர் சரீரத்தை ஒப்பு கொடுத்த பொழுது அதை அடித்து பித்தெடுத்தாங்க, சதையெல்லாம் பித்தெடுத்தாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான வாதிக்கப்பட்டு அவர் மரித்தார், மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் திட்டமா சொல்லுகிறது. அப்ப அந்த பித்தெடுக்கப்பட்ட அவருடைய சரீரம், அவருடைய அதுதான் நமக்கு உணவாக அப்பமாக நமக்கு கொடுக்கிறார். அவருடைய சரீரத்திலிருந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் சொட்டின ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாத கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் பூமியில சிந்தினார். கடைசியில் அவர் ஜீவனை கொடுக்கிற பொழுது ஒரு போர் வீரன் விழாவில ஈட்டியினாலே குத்துகிறான். அங்கே செந்நீரும் தண்ணீருமாக ஓடினது, கீழே சொட்டினது என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அப்ப அவர் சரீரத்தில் இருக்கிற கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்கிற மக்களுக்காக கொடுத்தார் என்பதை நம்ம விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் அவர் சொல்றாரு, ஜீவ அப்பம் நானே, நானே உங்களுக்கு உணவா இருக்கிறேன். எதுல உணவுன்னா, இந்த சரீரத்தில வாழ்கிற வாழ்க்கைக்கு கொடுக்கப்படுகிற பசிக்கு கொடுக்கப்படுகிற உணவு அல்ல, இது ஆவிக்குரிய உணவு. பரலோகத்திற்கு ஒரு மனுஷன் போக வேண்டுமானால் அவன் இந்த சரீரத்தோட போக முடியாது, ஆவியில போக வேண்டும். அந்த ஆவி நிலை நிற்க வேண்டுமானால் என்னுடைய சரீரம் உங்களுக்கு உணவா இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இதுதான் நம்ம அந்த இஸ்ரவேல் மக்கள், யூத மக்கள் அவரை கொலை செய்து முன் கொலை செய்வதற்கு முன்பாக அங்க உட்கார்ந்து இதெல்லாம் கேட்கறாங்க, இவன் எப்படி இவன் சரீரத்தை நமக்கு சாப்பாடா கொடுப்பான்? அத பின்வரும் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். அந்த ஆறாவது அதிகாரத்துல நீங்க வீட்டுல இருக்கும்போது பொறுமையா வாசித்து பாருங்க. அவங்க ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இதுன்னு. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, வெளியே இந்த உலகத்துக்குரிய காரியங்களை அவங்க நினைச்சாங்க மனசுல, ஆவிக்குரிய இதுல போகல. அவர் ஆண்டவர் சொல்றது மோட்சத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். பாருங்க, அடுத்த வசனத்துல சொல்லும் பொழுது, தெளிவா அங்க ஒவ்வொரு வசனத்திலும் நம்ம வாசிக்கும் போது ஐம்பதாவது வசனத்துல சொல்றாரு, இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே. அப்ப அவன் சாகவே மாட்டான். எங்க சாக மாட்டான்? இந்த பூமியில வாழ்கிற மனுஷர்கள் எல்லாரும் செத்து போயிடுவாங்க. நீங்களும் சாவோம், நம்மளும் சாவோம், நமக்கு பின்வரும் சந்ததி செத்துறோம், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க செத்தாங்க, எல்லாம் சாவாங்க. இது சரீரம் அழிந்து போய்விடும். ஆனா அந்த சரீரத்திற்குள்ள இருக்கிற ஆவி தேவனோட சஞ்சரிக்க வேண்டுமானால் அங்க மரணம் இல்லாமல் ஆண்டவரோடு சஞ்சரிக்கணும். அந்த மரண அந்த வாழ்க்கையை தான் சொல்றாரு, இதுல புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் நானே. என்னுடைய சரீரத்தையும் என்னுடைய ரத்தத்தையும் புசிக்கிறவன் இந்த சரீரத்துல மரித்தாலும் ஆவியில அவன் உயிர் பெற்று தேவனோடு சஞ்சரிப்பான் என்று அழகா சொல்லிக் கொடுக்கிறார். நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், ஐம்பத்தோராவது வசனத்துல, இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். என்னுடைய மாம்சத்தையே உங்களுக்காக தருகிறேன். இது உங்க வாழ்க்கைக்கு இப்ப இந்த மனுஷீகத்துல இருக்கிற இந்த வாழ்வுக்கு பசியாற்றக்கூடிய அப்பம் அல்ல, உங்களுடைய மறுவாழ்வுக்கு, மறுமைக்குரிய வாழ்வுக்கு, ஒரு நாள் மரணம் ஏற்படாத வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்வுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது. அப்போ என்னுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது மறுமையிலே நீங்க நித்திய ஜீவனிலே நீங்க காலங்காலமாய் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் வாழ்வீர்கள் என்று இந்த வசனத்தின் அடிப்படையில நமக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த அதிகால நேரத்துல இந்த வசனம் உங்களுக்கு நன்றாக புரியும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு அழகு கொடுக்குற நீங்க உங்க ஆலயங்களில, நீங்க எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, அந்த ஆலயத்துல திருவிருந்து கொடுக்கிற பொழுது அசட்டை செய்யாதீங்க, லேட்டா போய் உட்காராதீங்க. தயவு செய்து சொல்றேன், அது ஆண்டவருடைய சரீரம், அது ஆண்டவருடைய ரத்தம். இத மனதுல நல்லா தெளிவா நம்போம், அப்படியே நல்லா ஸ்ட்ராங்கா உறுதியா வைத்துக் கொள்ள வேண்டும். நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு, இன்னைக்கு எங்க திருச்சபையில திருவிருந்து கம்யூனியன் கொடுக்க போறாங்க, ராபோஜனம் கொடுக்க போறாங்க. அது எப்படிப்பட்டது? ஏதோ ஒரு மாவினாலே செய்யப்பட்ட சின்ன அப்பமா கொடுக்கறாங்க, இல்ல ஏதோ திராட்சை பழ ரசத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்து எங்கேயோ வச்சுட்டு இருந்து கடையில இருந்து வாங்கிட்டு வந்து ஒரு பாட்டில்ல ஊத்தி தண்ணியை போட்டு கலக்கி கொடுக்குறாங்க. அந்த சிந்தனையோடு அல்ல, அறவே இல்லை. இது ஆண்டவருடைய பலிபீடத்துல நான் பெற்றுக்கொள்ளுகிறது அவருடைய ரத்தம், அவருடைய சரீரம். நான் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது இது எதுக்காக பெற்றுக்கொள்ளுன்னா, நித்தியத்திலே நான் வாழ்க்கை எனக்கு கால காலத்தோடு அவரோடு வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இது எனக்கு உகந்ததா இருக்கிறது என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ளணும். ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நல்லா அழகா எழுதப்பட்டிருக்கிறது யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்றுல.
அப்போ அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நாம விசுவாசத்தோடு பெற்று அதை உண்ணாத இருக்குமானால் அவனுக்குள்ள அவன் செத்த மனிதனா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நல்லா யோசித்து பாருங்களேன், இப்படி கொஞ்சம் கற்பனையில கொஞ்சம் யோசிங்க. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நீங்களும் நானும் விசுவாசத்துல அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நம்ம கம்யூனியன் திருவிருந்துல பெற்றுக்கொண்ட நாம், இதை பெற்றுக்கொள்ளாத இருக்கிற உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள், பல கோடி மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களா, செத்த கிரியா இருக்காங்க. அவங்க ஒரு மரித்து போன மரித்து போன மனிதனுக்கு ஒப்பாக ஆண்டவர் அவங்களை பத்தி சொல்றாரு. ஐம்பத்தி நாலாவது வசனத்தை சொல்லும் பொழுது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன் என்று சொல்றார். அப்போ அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நாம் உட்கொள்ளுகிற பொழுதுதான் நித்திய ஜீவன், அதாவது மறுவாழ்வு, இந்த உலக வாழ்வுக்கு அடுத்த வாழ்வு. இந்த உலக வாழ்வுல இருக்கிறவங்க எல்லாரும் செத்துருவாங்க. நீங்க பழைய ஏற்பாட்டுல பார்த்தாலும் சரி, புதிய ஏற்பாட்டுல பார்த்தாலும் சரி, மோசே காலத்துல, ஆபிரகாம் ஈசாக்கு காலத்திலிருந்து ஆதாமுடைய வம்ச வழியிலிருந்து எல்லாரும் இறந்துடுறாங்க, ஒருத்தரும் உயிரோட இல்ல. நீங்க ரெண்டு பேரு வேணா அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. ஒண்ணு எலியா, இன்னொன்னு மோசே. ரெண்டு பேரும் எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க கூட நீங்க வெளிப்படுத்தின விஷயத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கீழே பூமிக்கு இறங்குறாங்க கடைசி நாட்கள்ல. அவங்க மரித்து மூன்று நாள் வயல் வயல்வெளியில விதைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்துக்கொள்ளப்படுறாங்கன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் யோசித்துக்கும் போது இந்த உலகத்துல பிறந்த மனிதன் மரிக்காம பரலோகம் போக முடியாது. மரித்து அவன் அந்த சரீரம் மண்ணுக்கு மண்ணாக ஒப்பு கொடுக்கப்பட்டு அவன் ஜீவன் தான் பரலோகத்துக்கு போகணும். அந்த ஜீவன் இருக்கிறவன் தான் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் புசித்தவன் தான் அந்த ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறான் என்று நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல, என் மாம்சம் மெய்யான போஜனம் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. எவ்வளவு அழகா சொல்ற, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். எவ்வளவு அழகா சொல்லி முடிகிறார். இந்த விசுவாசத்தும் இந்த நம்பிக்கை நமக்கு உறுதியா இருக்குமானால் நித்திய ஜீவனிலே ஆண்டவரை நாம காணக்கூடும், அவரோடு கூட வாழக்கூடும், அவரோடு கூட எப்பொழுதும் துதியும் ஸ்தோத்திரத்தும் ஆராதனையும் செய்து கொண்டு அவரோடு கால காலங்கள், எத்தனை காலம் சொல்லப்படவே இல்லை, அது லிமிட் இல்லை, ஒரு முடிவு இல்லை, அத்தனை காலம் ஆண்டவரோடு ஜீவிக்க இந்த பூமியில வாழ்கிற பொழுது அவருடைய ரத்தமும் அவருடைய சரீரமும் நமக்கு விருந்தாக கொடுக்கிற பொழுது அதுல மிகுந்த ஆசையோடு, விருப்பத்தோடு, பயத்தோடு, பக்தியோடு அதற்கு பங்கெடுத்து நாமும் நித்தியத்துக்கு ஆளாகுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தோடு நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.